அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. திருவாடிப்பூரத்தில் பெரியாழ்வாருடைய குமாரதியாக பிறந்த ஆண்டாள் தன்னையே ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டு தான் இருந்த ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூரையே கோகுலம் ஆய்ப்பாடியாக நினைத்து கொண்டாள். அங்கிருக்கக்கூடிய வடபத்திரசாயி வடபெரும் கோயிலினுடையானுடைய சந்நிதியையே நந்தகோபாலன் கண்ணனுடைய திருமாளிகை என்று பாவித்து கொண்டாள். கோபிகைகள் எல்லாரும் சேர்ந்து விடியற்காலை எழுந்திருந்து கண்ணனை சென்று தரிசித்து அவனிடத்திலே கைங்கரியத்தை பிரார்த்தித்ததை தான் தன்னுடைய பாசுரங்களாலே அனுகாரம் செய்து அனுபவிக்கிறாள். அந்த ஆண்டாளுடைய பாசுரங்கள் தான் திருப்பாவை என்கிற அழகான பிரபந்தமாக வடிவெடுத்தன. அந்த திருப்பாவையை மார்கழி மாதத்தில் தினமும் ஒரு பாசுரம் என்று நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதில் இன்றைய தினம் நாம் அனுபவிக்க வேண்டியது பதினைந்தாவது பாசுரம். ஆறாவது பாசுரம் தொடங்கி பதினைந்தாவது பாசுரம் வரை பத்து கோபிகைகளை ஆண்டாள் அவர்கள் வீட்டுக்கு சென்று எழுப்பி தன்னோடு சேர்த்து கொண்டு அதற்கு பிறகு நந்தகோபாலனுடைய வீட்டுக்கு செல்லுகிறாள் என்று நாம் பார்த்தோம். அந்த பிரகரணத்தில் இன்றைய தினம் கடைசி பெண் பத்தாவதாக ஒரு பெண்ணை ஆண்டாள் எழுப்புகிறாள். அந்த பெண்ணை எழுப்பக்கூடிய பாசுரம்தான் இன்றைய பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென் அழையேன்மின் நங்கமீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல் ஆனை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனைப் பாட ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய பாசுரம். இதிலே இளம் கிளி என்று ஒரு பெண்ணை எழுப்புகிறாள். கீழே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண்ணுக்கு ஒவ்வொரு பெயரை பார்த்தோம். பிள்ளாய் என்று சொன்னால் பக்தர்களுடைய பிரபாவம் தெரியாமல் அறியாத்தனத்திலே இருப்பவள்னு சொன்னார். பேய்ப்பெண் என்று சொன்னால் பக்தர்களின் பெருமை தெரிந்தும் அதை மறந்து போய் அவர்களோடு சேராமல் தனியே பகவானை அனுபவிப்பவள். போதரி கண்ணினாய்னு சொன்னால் மிக அழகான கண்கள், அதாவது சிறந்த ஞானத்தை உடையவள் என்று பொருள். நாவுடையாய் என்று நல்ல வாக் சாதுரியம் படைத்த ஒரு பெண்ணை அழைத்தாள். மாமான் மகளே என்று தனக்கு இரத்த சம்பந்தம் இருக்கக்கூடிய ஒரு பெண் வேண்டும் என்று ஆசைப்பட்டு அழைத்தாள். அதை போல் இன்றைய தினம் இளம் கிளியே என்று ஒரு பெண்ணை அழைக்கிறாள். கிளி என்று சொன்னாலே அதனுடைய பேச்சை பார்த்துத்தானே கிளின்னு சொல்லுவோம். நாம் சொன்னதை ஒரு திருப்பி சொல்லக்கூடியது கிளியினுடைய ஸ்வபாவம். இந்த பெண்ணை பார்த்து ஆண்டாள் கிளி என்று ஏன் அழைக்கிறாள் என்றால், இதற்கு முன் பாசுரம் உங்கள் புழக்கடை தோட்டத்து பாசுரத்தில் கடைசியிலே பங்கையக் கண்ணானை பாட என்று ஆண்டாள் தெரிவித்தாள் அல்லவா? அந்த வீட்டு வாசல் போத நாவுடையா என்கிற பெண்ணினுடைய வீட்டு வாசலில் நின்று கொண்டு சங்கொடு சக்கரமேந்தும் பங்கையக்கண்ணானை பாடேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் கடைசியாக பாடினாள். அந்த பங்கையக்கண்ணான் கண்ணன் என்கிற சொல் இதுக்கு பக்கத்து வீடு தான் இந்த பெண்ணினுடைய வீடு, இன்றைக்கு எழுப்பிக் கொண்டிருக்கிறாளே அந்த பெண்ணுடைய வீடு. இந்த பங்கையக்கண்ணன் என்கிற சொல் இவள் காதிலே விழுந்து, ஓ அழகான திருநாமமாக உள்ளதே, இதை நாம் ரெண்டு மூன்று முறை உச்சரித்து அதனுடைய ஆனந்தத்தை அனுபவிக்கலாம் என்று ஆசைப்பட்டு பங்கையக்கண்ணன் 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 இந்த பெண் திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தாளாம். அது சொல்லும்போது அந்த பெண்ணுக்கும் மிகவும் ஆனந்தமாக இருந்தது. அவள் சொன்ன அழகு ரொம்ப இனிமையாக இருந்தபடியால் அந்த சத்தம் கேட்டு ஆண்டாள் அடுத்து இவள் வீட்டுக்கு வருகிறாள். நாம் சொன்னதை திரும்ப சொன்னா கிளின்னு சொல்லுவோம் அல்லவா? அப்படி ஆண்டாள் பக்கத்து வீட்டில் பங்கையக்கண்ணன்னு சொல்ல போது அதை இந்த பெண் ரொம்ப அழகாக திரும்ப சொன்னாளாம். அதனால் இவளை பார்த்து எல்லே இளம் கிளியே எல்லேன்னு ஆச்சரியத்தில், எவ்வளவு அழகான குரல். கிளிக்கு பொதுவாக கரகரன்னு தான் குரல் இருக்கும், குயில் தான் ரொம்ப அழகான குரலிலே பாடக்கூடியது. ஆனா இந்த இடத்துல ஆண்டாள் குயிலேன்னு இந்த பெண்ணை அழைக்கவில்லை, கிளியே என்று தான் அழைக்கிறாள். சம்பிரதாயத்திலேயே குயிலை விட கிளிக்குத்தான் ஏற்றம் சொல்லுவார்கள். ஏன் சுவாமி, குயில் தானே தானாக பாடும், கிளி சொல்லிக் கொடுத்தது தானே திரும்ப சொல்லும்னால், பக்தியை பொறுத்த மட்டில் வேதாந்தத்தை பொறுத்த மட்டில் சொன்னதை திருப்பி சொன்னாலே போதுமானது. ஆன்மீகத்துல புதுசு புதுசா கண்டுபிடித்தாயா என்பது முக்கியமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா கண்டுபிடித்தேன் நான், எனக்காக இப்படி ஒரு பொருள் தோன்றுகிறதுன்னு சொன்னால் அதற்கு தான் மதிப்பு குறைவு. ஆனா இப்படி ஆச்சாரியர்கள் சொல்லி இருக்கிறார்கள், ஆழ்வார்கள் இப்படி சொல்லி இருக்கிறார்கள், ஆண்டாள் இந்த கருத்தை பாடியிருக்கிறாள் என்று நாம் திரும்ப சொன்னோம் என்றால் அதுக்கு தானே ஏற்றம். முன்னோர்களுடைய வாக்கியத்தை அறிந்து அதை திரும்ப சொன்னால் அதுதான் உயர்ந்தது. அப்ப குயில் பாட்டை விட கிளியினுடைய பாட்டுக்குத்தான் ஏற்றம் உண்டுன்னு ஆண்டாளுடைய அபிப்பிராயம். அதனால் தான் எல் எல்லே இளம் கிளியே என்று அந்த பெண்ணை அழைத்தாள். அழைத்துவிட்டு இன்னும் உறங்குதியோ, என்ன பெண்ணே, மற்ற அனைவரையும் எழுப்பி விட்டோம், நீ தான் கடைசி, இதுக்கப்புறம் எழுப்புவதற்கு யாருமே இல்லை, மணி கிட்டத்தட்ட ஆறே முக்கால் ஏழு மணி ஆகிவிட்டது, இன்னும் உறங்குதியோ, வீட்டு வாசல் இன்னுமா தூங்கிட்டு இருக்க, சீக்கிரம் எழுந்து வா என்று ஆண்டாள் அழைத்தாள். அதுக்கு உள்ள இருக்கிறவ சொன்னா, சில்லன் அழையேன் மென் நங்கமீர் போதருகின்றேன். உள்ள இருக்கிறவளுக்கு கோபம் வந்தது. வீட்டு வாசலில் காலங்கார்த்தால வந்து நின்று கொண்டு, ஓ சீக்கிரவா, சி வேகம் வர, இன்னுமா தூங்கி கொண்டிருக்கிறாய் அப்படின்னு என்னை பார்த்தே கேட்கிறீர்களே. சில்லென்று அழையேன் மின், சில்லு சில்லுன்னு அழைக்கிறதுனா குத்தி குத்தி பேசி கோபமாக அழைப்பது. சில்லென்று அழையேன் மின், கோபத்தோடு என்னை அழைக்க வேண்டாம். நங்கமீர், நங்கைன்னு சொன்னால் நன்னா குணங்களை உடையவர்கள், சிறந்த குணசாலியான பெண்ணுக்கு நங்கைன்னு பெயர்.
ஆணை சொல்ல வேண்டுமென்றால் நம்பின்னு சொல்லுவார்கள். குணவானான ஆணை சொல்லுவதற்கு நம்பின்னு தமிழிலே சொல், பெண்ணை சொல்லுவதற்கு நங்கை என்று சொல். நங்கை மீர், நீங்கள்லாம் பெரிய குணசாலிகள்னு நினைச்சேனே, உங்களால் பத்து நிமிஷம் பொறுத்து இருக்க முடியாதா? நான் இன்னும் எழுந்திருந்து வரவில்லை என்றவுடன் வீட்டு வாசல் நின்று இன்னும் உறங்குதியோ அப்படின்னு என்னை பார்த்து கோபித்துக் கொள்ளுகிறீர்களே, நீங்கள்லாம் குணசாலிகள் தானே, ஏன் கோபிக்கிறீர்கள்? நங்கமீர் போதருகின்றேன், இப்படியெல்லாம் வீட்டு வாசல்ல வந்து கத்த வேண்டாம், என்னை கோபித்துக் கொள்ள வேண்டாம். சில்லென்றழையேன்மின் நங்கமீர் போதருகின்றேன் என்று உள்ள இருக்கிற பெண் சொன்னான். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கணும், இந்த பாட்டுக்கு மட்டும் ஒரு சிறப்பு உண்டு, அது இந்த விஷயம்தான். இதற்கு முன்னால் இருந்த பாசுரங்களில் ஆண்டாளுடைய வார்த்தைகள் மட்டும் இருந்தனவே தவிர உள்ளே இருப்பவள் என்ன பதில் சொன்னாள்னு பாசுரத்துல கிடையாது. பதிலை வைத்து நாம கேள்வியை தெரிவித்துக் கொண்டோம். ஆனா இந்த பாசுரத்துல ஏற்றம் ஆண்டாளுடைய வார்த்தை, உள்ள இருக்கிற பெண்ணுடைய வார்த்தை ரெண்டும் அமைந்துள்ளன. எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, இது ஆண்டாள் வார்த்தை. சில்லென் அடையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன், இது உள்ள இருக்கிறவருடைய வார்த்தை. அடுத்த ஆண்டாள் சொன்னா, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். ஐயோ, உன் சாமர்த்தியம் எனக்கு தெரியாதா? வன் பண்டே உன் வாய் அரிதும், உன்னுடைய வாக் சாமர்த்தியம், நீ எப்படி பேசுவ, அதுல நன்னா அழகா பெரிய கட்டடம், பத்து மாடி கட்டடமாட்டம் பேசுவ, ஆனா அடிப்படையே அதுல இருக்காது, ஒண்ணுமே உள்ளுக்குள்ள விஷயம் பார்த்தா இருக்காது. வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், நீ ரொம்ப வன்மை உடையவள். நாங்கள் வீட்டு வாசலில் வந்து எதற்காக அழைத்தோம்? கிருஷ்ணானுபவத்துக்கு நேரமாகிறதே, நீ வந்து சேர வேண்டாமான்னு அழைத்த போது எங்களை பார்த்து நீ சில்லென்றழையேன் மின் கோவப்படாதீர்கள்னு சொல்லுகிறாயே, நீதான் வன்மையோடு பேசுகிறாய். வல்லி வல் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் என்று ஆண்டாள் சொன்னாள். உள்ளே பதில் சொன்னா, வல்லீர்கள் நீங்களே. யார் வன்மையோடு பேசுகிறார்கள்? நான் பாட்டுக்கு தேமேன்னு என்னுடைய வீட்டிலே இருந்தேன், வாசல்ல வந்து இன்னும் தூங்குறியா, எல்லாரும் எழுந்தாச்சு, உன்னால தான் ஆழியாச்சு என்றெல்லாம் நீங்கள் தானே பேசுகிறீர்கள், நீங்கள் தான் கடுமையாக பேசுகிறீர்கள்னு இவ சொன்னான். இப்படியே பேச்சு வளர்ந்துட்டே போனா என்னைக்கு தான் முடிக்கிறது? ஆண்டாள் உள்ள இருக்கிறவளை குத்தம் சொல்றா, உள்ளே இருக்கும் இளங்கிளி ஆண்டாளை குத்தம் சொல்லுகிறாள். மாத்தி மாத்தி நாலு தடவை சொல்லிண்டாச்சு, வல்லீர்கள் நீங்களே என்று சொல்லிவிட்டு அந்த பெண் யோசித்து பார்த்தாள், ஆண்டாள் எதற்காக? நம்முடைய நன்மைக்காகத்தானே இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாள். ஒரு தாயாரோ தகப்பனாரோ நம்மை வைகிறார்கள் என்றால் ஒரு ஆச்சாரியன் நம்மை திருத்துவதற்காகத்தானே வைய போகிறார். என்னை துன்பப்படுத்தி அழ வச்சு அதில் யாரும் சந்தோஷப்படுவதற்கு இல்லை. அதுக்கு சந்தோஷப்படுவதற்கு உலகத்தில் எத்தனையோ வழிகள் உள்ளன. என்னை அழ வைக்க வேண்டும்னு யாருக்கும் எண்ணம் கிடையாது. ஆனால் என்னை வைகிறார்கள் என்று சொன்னால் நான் நல்வழிப்பட்டு ஆனந்தமாக நான் இருக்க வேண்டும் என்று என் நன்மைக்காகத்தானே செய்கிறார்கள். அவர்களை பார்த்து ஏன் கோபித்துக் கொள்ளுகிறீர்கள்னு கேட்க மாட்டோம். அதே போல இந்த பெண் யோசித்து பார்த்தாள், ஆண்டாள் நாம் விடுபட்டு போய்விடக்கூடாது என்பதற்காகத்தானே வந்திருக்கிறாள், நம்மையும் அழைத்து போகத்தானே வந்திருக்கிறாள். அப்ப நாம எதிரும் புதிருமா பேசிக்கொண்டிருக்க கூடாது. இப்படிப்பட்ட ஒரு பக்தையோடு வாக்குவாதம் பண்ணுவதே தவறு என்று புரிந்து கொண்டாளாம் அந்த பெண். அதனால் அடுத்த வார்த்தை சொன்னா, வல்லீர்கள் நீங்களே என்று சொன்னவள் நானே தான் ஆயிடுக, இல்ல இல்ல வேண்டாம், நானே தவறு செய்ததாக இருக்கட்டும், நான் தான் தவறாக உங்களிடம் பேசினேன், நேரம் தாழ்த்தியது என்னுடைய குற்றம், வீட்டு வாசல்ல வந்த பிறகும் நீங்க சில்லன் அழையேன் மின் கோபித்துக் கொள்ளாதீர்கள்னு நான் தான் கடுமையாக சொல்லிவிட்டேன், நானே தான் ஆயிடுக, தவறு என்னுடையதாகவே இருக்கட்டும் எந்த அன்ற பெண் ஏற்றுக்கொண்டாள். அவ தப்ப ஒத்துண்ட உடனே ஆண்டாளுக்கு இருந்த கோபமெல்லாம் போயிடுத்து. நாம் ஒருத்தர்கிட்ட ரொம்ப கோபப்பட்டு அவர் எப்படியா நாலு கேள்வி கேட்கணும், அவர் இடத்துல அவரை நல்லா கஷ்டப்படுத்துறா போல பேசணும், கு சுருக்குன்னு குத்தரா போல பேசணும்னு வேகமாக ஒருத்தர்கிட்ட போவோம். சுவாமி நீர் இப்படி பண்ணீரா அப்படின்னு கேட்போம். ஆமா சுவாமி தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கோ, வேற வழி இருக்கல, அதனால நான் இதை செய்து விட்டேன். அவர் ஒப்புக்கொண்டு விட்டால் நமக்கு ஏறின கோபமெல்லாம் கடகட கடகடன்னு இறங்கி போயிடும். இனிமே யார்கிட்ட சண்டை போடுறது? சண்டை போடணும்னு வேகத்தோட போனா சண்டையே இல்லாமல் போய்விட்டது. அதை போல் இவளும் நானே தான் ஆயிடுகன்னு உள்ள இருக்கிற ஒத்துண்ட உடனே ஆண்டாளுக்கு அதுக்கு மேல சண்டை போடுறதுக்கு எண்ணம் இல்லை. ஒல்லை நீ போதாய், பெண்ணே போறோம், இது போல நம்ம வாக்குவாதம் பண்ணி ஒன்றும் பண்ண போவதில்லை, சீக்கிரமாக வா. ஒல்லைனா வேகமாகன்னு அர்த்தம். ஒல்லை நீ போதாய், நீ வேகமாக வர வேண்டும். உனக்கென்ன வேறுடையை, உனக்கு மட்டும் தனியாக வேறாக என்ன வைத்துள்ளது, தனியா உனக்கேதான பிரயோஜனம் உள்ளதா? நம்ம அனைவருக்கும் கண்ணன் தான் பிரயோஜனம். கண்ணனை அடைந்து கைங்கரியம் செய்துதான் நாம் ஆனந்தத்தை அடைய வேண்டும். உனக்கு மட்டும் தனியா வேற ஏதான பிரயோஜனம் வைத்துக் கொண்டிருக்கிறாயா? அல்லவே. அப்ப எங்களோடு வந்து நீ சேர வேண்டும். ஒல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடையை, உனக்கென்று தனியா ஒன்று பிரயோஜனம் வைத்துக் கொள்ளாதே, எங்களோடு வர வேண்டும்னு ஆண்டாள் தெரிவித்தாள். இப்போ உள்ள இருக்கிற சொன்னா ஒண்ணுமில்ல, எனக்கு வரக்கூடாது என்கிற எண்ணம் அல்ல, எல்லாரும் வந்து விட்டார்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக காத்துட்டு இருந்தேன், மற்ற அனைவரும் வந்து விட்டார்கள் என்றால் நானும் வருகிறேன்னு உள்ள இருக்கிற பெண் சொன்னான். எல்லாரும் போந்தாரோ என்று உள்ள இருக்கிற பெண் கேட்கிறாள். அதுக்கு ஆண்டாள் பதில் சொன்னாள், போந்தார் போந்து எண்ணிக்கொள், உன்னை தவிர அனைவரும் வந்து விட்டார்கள். அதெல்லாம் உனக்கு சந்தேகம்னா முதல்ல வெளியில வந்து ஒவ்வொரு பெண்ணா பார்த்து எண்ணி நீயே டேலி பண்ணிக்கோ. உனக்கு எல்லாரும் வந்தாச்சான்னு தெரியணும்னா உள்ள படுத்துக்கொண்டு பெரிய முதலாளி மாதிரி ஆ எல்லாம் தயாராயிடுத்தான்னு கேட்கக்கூடாது. நாங்களும் பக்தைகள், நீயும் பக்தை தான். வெளியில வந்து ஒவ்வொரு பெண்ணா பார்த்து இவள் வந்து விட்டாள், இவள் வந்து விட்டாள், இவள் வந்து விட்டாள், இவள் வந்து விட்டாள்னு எண்ணி அனைவரும் வந்து விட்டார்கள் என்று நீயே தெரிந்து கொள். போந்தார் போந்து எண்ணிக்கொள் என்று சொன்ன உடனே உள்ள இருக்கிறவள் சரி என்ன செய்ய போகிறோம் என்று கேட்க, வல் ஆனை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாட என்று ஒல்லை நீ போதாய், மாயனை பாட ஒல்லை நீ போதாய் என்று அன்வயம் வைத்துக் கொள்ள வேண்டும். வல் ஆனை குவலயாபீடம் என்று மதம் பிடித்த ஒரு யானை, அந்த யானையைத்தான் கம்சன் முதல்ல மதுரையிலே நிறுத்தி இருந்தான். அந்த யானையே கண்ணனை கொன்று விடும், இல்லாவிட்டால் மல்லர்கள் அழித்து விடுவார்கள், இல்லாவிட்டால் தானே கண்ணனை அழித்து விடலாம் என்று தான் நினைத்திருந்தான் கம்சன். அந்த யானை குவலயாபீடம் என்கிற யானையை தந்தத்தை உடைத்தார் கண்ணன், கீழே தள்ளிவிட்டார். அதனுடைய தலைக்கு மேலே ஏறி ஒரு சிங்கம் எப்படி தலையில அடிச்சு ஒரு யானையை கொல்லுமோ அதை போல் அந்த யானையை கொன்றுவிட்டார். வாருகடா வருவி ஆனமாமலையின் மறுப்பிணை குவடிரு துருட்டி என்று பாடுகிறார்கள் ஆழ்வார்கள். ரெண்டு அதுலேருந்து ஒரு ஒரு மலையாட்டம் அந்த யானை இருக்கு, அதுலேருந்து அருவி கொட்டுவது போல மத ஜலம் பெருகுகிறது. அதுக்கு மேல சிங்கத்தை போல ஏறி அந்த யானையினுடைய தலையை மஸ்தகத்தை உடைத்தானாம் கண்ணன். வல் ஆனை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை. யாரெல்லாம் விரோதிகள், மாற்றார் என்றால் விரோதிகள், யார் விரோதிகள் வந்தாலும் அவர்களை அழிக்கும் சாமர்த்தியம் படைத்தவனான கண்ணனை மாயன், ஆச்சரியமான சேஷ்டிதங்களை உடையவனான கிருஷ்ணனை பாடுவதற்கு நாங்கள் செல்ல இருக்கிறோம், நீ வந்து சேர வேண்டும் என்று பிரார்த்திக்க இந்த கடைசி பெண் இளங்கிளி என்பவளும் தான் வந்து இந்த கோஷ்டியிலே சேர்ந்தாள். அதற்கு பிறகு நந்தகோபாலனுடைய திருமாளிகைக்கு சென்றார்கள் என்பது சரித்திரம். இந்த பாசுரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கதை, ராமாயண கதையோடு ஒற்றுமையை நாம் பார்க்க வேண்டுமே. நானே தான் ஆயிடுக என்று இந்த பெண் சொன்னாள் அல்லவா. ரெண்டு பேருக்கு நடுவில் யாருக்கு குற்றம்னு வாக்குவாதம் ஏற்பட்டது. கடைசியில் இந்த என்ன பெண் முடிவெடுத்தாள், பக்தர்களுக்கு நடுவில் நாம வாக்குவாதம் பண்ணி பிரயோஜனம் கிடையாது, தவறு என்னுடையதாகவே இருக்கட்டும் என்று சொன்னாலோ இல்லையோ. இது ரொம்ப முக்கியமான ஒரு குணம். இல்லாத குற்றத்தை ஏறிட்டு சொன்னாலும் இல்லை செய்யாதே உண்டு என்று இசைகை தானறிந்த ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் என்று ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். ஒருவன் உண்மையான பக்தனாக நான் ஆகிவிட்டேனா, நான் பக்தன்தானான்னு எப்படி சோதித்து பார்த்து கொள்ளலாம் என்றால் செல்ஃப் இவாலுவேஷன் டெஸ்ட் இருக்குன்னு ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். என்ன பண்ணணுமா, யாரோ ஒரு பக்தர் தவறாக நான் செய்யாத குற்றத்துக்கு ஆனா என் பேரில் பழி போடுகிறார்னு வச்சுங்களேன். உடனே நாம் என்ன பண்ணுவோம், வரிஞ்சு கட்டிட்டு அது என்னமா என்ன நீர் குத்தம் சொல்லலாம், நீர் பார்த்தீரா நான் திருடுறத, இப்படி பண்ணேனா அப்படி பண்ணேனா, உமக்கு இத்தனை நாளா என் மேல வன்மம், நீர் எப்பவுமே இப்படித்தான், என்னென்னமோ அவரை பத்தி பேசுவோம் இல்லையோ. அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு பக்தர் ஏதோ தவறாக தெரியாமல் நம் பேர்ல ஒரு பழி போடுகிறார் என்றால் அவரோடு சண்டைக்கு போகாமல், அப்படியா சரி இருக்கலாம், அடியேன் தவறாகவே இருக்கலாம், மன்னிக்க வேண்டும்னு சொல்லிவிட்டு விலகிவிட வேண்டும். இல்லாத குத்தத்தை ஏறிட்டு சொன்னாலும், நாம பண்ணாத குத்தத்தையே ஒருத்தர் யார் யாரோ சொல்றதுக்காக அல்ல, ஒரு பக்தன் நம் பேரில் குத்தம் சுமத்தினான் என்றால் அந்த பக்தனோடு சண்டையிடுவதற்கு வாக்குவாதத்துக்கு போகக்கூடாது. உண்டு என்று இசைகை, ஆம் என்னுடைய தவறுதான்னு சொல்லி அந்த இடத்துல சண்டை இல்லாமல் தவிர்த்து விட வேண்டும். அந்த அளவுக்கு பணிவும் பக்குவமும் வந்துவிட்டால் நாமும் ஒரு பக்தன் என்று நாமாக தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கிறார்கள். அந்த குணம் பரதாழ்வானிடத்திலே ராமாயணத்திலே இருந்தது. ராமன் காட்டுக்கு போய்விட்டார், தசரதன் இறந்து போனார். பரதன் திரும்ப ராமனை நாட்டுக்கு அழைத்து வர வேண்டும் என்பதற்காக சித்திரகூடத்துக்கு போய்க் கொண்டிருக்கிறார். அப்ப மனசு மனசுல பரதனுக்கு எத்தனையோ சிந்தனைகள். அதுல ஒரு சிந்தனை யோசிக்க தொடங்கினார். இப்படி ராமன் காட்டுக்கு போய் நாமெல்லாம் துன்பப்படுகிறோமே, தசரதன் உயிரிழந்தார், அயோத்தி மக்கள் துன்பத்தில் இருக்கிறார்கள், நமக்கும் வருத்தம், இதுக்கெல்லாம் யார் காரணம், இப்பேற்பட்ட அவலமான நிலை ஏற்படுவதற்கு யார் காரணம்னு யோசிக்க தொடங்கினாராம்.
முதல்ல யார் மேல கை காட்ட தோணும்? மந்தரை கூனி. அவதானே இந்த மொத்த கஷ்டத்துக்கும் காரணம். அவள் போய் மனசை, கைகேயினுடைய மனசை கலக்கவே தானே இத்தனையும் ஏற்பட்டது. கைகேயினுடைய தாசியான மந்தரை தான் குற்றவாளின்னு பரதனுக்கு முதலிலே தோன்றியது. அப்புறம் அதை யோசிச்சு பார்த்தார், அவள் கைகேயிக்கு தாசி, தன்னுடைய த சுவாமினியான தலைவியான கைகேயிக்கு என்ன பண்ணா பிடிக்குமோ அதை பண்ணணும்னு நினைச்சுட்டு செய்து விட்டாள். அவளை குத்தம் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அவள் தான் பேசுகிறாள், கலக்குகிறாள் என்றால் கைகேயிக்கு புத்தி எங்கு போச்சு? கைகேயி தான் குற்றவாளின்னு பரதன் நினைத்தான். ஏன்னா கைகேயிக்கு ராமனிடத்துல மிகுந்த அன்பு உண்டு. முதல்ல ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு கைகேயிக்கு மந்தரை சொல்லும் போது, ஓ என் மகனான ராமனுக்கு பட்டாபிஷேகமான கைகேயி கேட்கிறாள். ஆனா அப்புறம் பேசி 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 மந்தரை மனதை மாற்றி விடுகிறாள். அப்ப கைகேயி தான் குற்றவாளி. அது எப்படி ராமனை விட்டு கொடுக்கலாம்? தன் மனதை மாற்ற அனுமதித்தது கைகேயினுடைய குற்றம் தானே. அப்ப கைகேயி தான் குற்றவாளின்னு ரெண்டாவது நினைத்தார். அப்புறம் தானே மாத்திக்கொண்டார். அவளுக்கு பெத்த பிள்ளை நடத்துல பாசம் இருக்காதா? தன் மகனை ராஜாவா பார்க்கணும்னு ஒரு சபலத்தன்மை பேராசை கொண்டு விட்டாள். அதனால தவறாக செய்தாள். அவளை கூட குத்தம் சொல்ல முடியாது. கைகேயி வரத்தை கேட்டாள் என்றால் தசரதனுக்கு புத்தி எங்க போச்சு? அவர் தானே தடுத்திருக்க வேண்டும். இல்ல கைகேயி, இந்த வரத்தை உனக்கு கொடுக்க முடியாது, வேற ஏதான வரம் கேளு. நான் முன்னமே ராமன் தான் அரசன் என்று அறிவித்து விட்டேன், இனி அதையெல்லாம் மாற்ற முடியாதுன்னு தான் திண்மையா நின்றிருந்தால் இந்த நிலை வந்திருக்காது. ராஜா தசரதன் தான் குற்றவாளின்னு பரதன் நினைத்தாராம். அப்புறம் பார்த்தார், அவராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, தன் வாக்குக்கு கட்டுப்பட்டு தான் நான் இருக்க வேண்டும், சத்தியத்தை தான் இக்ஷ்வாகு வம்சத்து அரசர்கள் பேசுவார்கள்னு மரபு உள்ளது. அப்ப தான் கொடுத்த வரத்தை மாட்டேன்னு சொல்ல முடியாது, அவர் ஒத்துக்கொண்டதையும் தவறு சொல்ல முடியாது. ராமன் தான் குற்றவாளின்னு பரதனுக்கு தோன்றியது. ஏ ராமன் இதில் என்ன பண்ணார் சுவாமி? அவர் ஒண்ணுமே செய்யவில்லை என்னால் தசரதன் ராமனை அழைத்து, ராமா உனக்கு ராஜ்யம் கிடையாது, காட்டுக்கு போன்னு சொன்னார் அல்லவா? அப்ப ராமன் என்ன பண்ணிருக்கணுமா, நீரா எடுத்து தலையில மகுடத்தை வைக்கிறீரா, இல்ல உம்மை தூக்கி சிறைச்சாலையில் அடைச்சிட்டு நானா அரியணையில் அமரட்டுமா என்று கேட்டிருந்தா ராஜாவா ராமன் ஆகியிருப்பாரோ இல்லையோ. ராமனை யாரு பணிவான பிள்ளையா இருக்க சொன்னது? ராமன் தான் தவறு செய்தார், தன் உரிமையான ராஜ்யத்தை தகப்பனார் கேட்டார்னு ஏன் நல்ல பிள்ளையாட்டம் விட்டு கொடுக்கணும்? ரா இது தசரதனே நினைச்சாராம், நல்ல பிள்ளை பெற்றிருக்கிறேன், இத்தனை நாள் ஆனந்தப்பட்டேன், இவ்வளவு நல்ல பிள்ளை பெற்றேனேன்னு இப்போது வருத்தப்படுகிறேன். ராம இப்போ கம்சன் உக்ரசேனன் என்கிற தகப்பனாரை சிறையில் போட்டு விட்டுத்தான் தான் அரியணையிலே ஏறினான். அதை போல ராமன் செய்திருந்தால் மக்களுக்கு எந்த துன்பமுமே கிடையாது. ராமன் ராஜாவாகி விட்டார், பரதனுக்கு துன்பம் கிடையாது, மக்களுக்கு துன்பம் கிடையாது. தசரதன் கைகேயி மட்டும்தானே வருத்தப்பட்டிருக்க போகிறார்கள். அதனால ராமன் தான் குற்றவாளி, தன் உரிமையான ராஜ்யத்தை பிடுங்கி பறிக்க வேண்டாமா, ஏன் விட்டு கொடுத்தார், இவர்தான் குற்றவாளின்னு சொன்னார். அப்புறம் அதையும் மாற்றினார். ராமனுடைய அவதாரத்தின் பயனே பிதிருவாக்கிய பரிபாலனம். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லைன்னு காட்ட வந்தவர் தந்தை சொல்ல மீறி நடந்து விடுவாரா? அவரையும் குத்தம் சொல்ல முடியாது. அப்ப யோசிச்சு யோசிச்சு பார்த்தார், யாருடைய குற்றம், இது மொத்தத்துக்கு மூல காரணம் யாருன்னு பார்த்துட்டு கடைசியில ஒரு புரிதலுக்கு வந்தாராம். மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய.
என் பாபம்தான் காரணம் ராமன் காட்டுக்கு சென்றதற்குன்னு முடிவெடுத்தார் பரதன். சாமி, பரதன் என்ன தப்பு பண்ணார்? அவர் அயோத்தியிலேயே இல்லை, தன் மாமன் வீடு கேகய தேசத்துக்கு போயிருந்தார். இவர் எந்த தப்புமே பண்ணிருக்க முடியாதே, அந்த சீன்லேயே இல்லை, கதாபாத்திரமே அங்கு இல்லாத போது அவர் எப்படி இதை பாதிச்சிருக்க முடியும்னால், பரதனுக்கு எண்ணம், நான் அங்கு இல்லாமல் போனதுதான் தவறு. பரதன் மட்டும் அந்த சமயத்தில் அயோத்தியில் இருந்திருந்தால் கைகேயி வரம் கேட்டாலும் தசரதன் வரம் கொடுத்தாலும் ராமன் அதை ஒத்துக்கொண்டாலும் ஒரு நாளும் ராமன் செல்லுவதற்கு பரதன் அனுமதித்திருக்க மாட்டார், எப்படியான தடுத்து நிறுத்தியிருப்பார். அப்ப பரதன் முடிவெடுத்தாராம், என் பாப்பம் தான் இத்தனை பேரும் கஷ்டப்படுகிறார்கள். தசரதன், கௌசல்யை, சுமித்ரை, ஊர்மிளை, ராமன், ஊர் மக்கள், இத்தனை பேருடைய துன்பத்துக்கும் நான் தான் மூல காரணம் என்று பழியை தன் பேரில் எடுத்து போட்டுக் கொண்டாரோ இல்லையோ, அதுதான் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் தெரிவிக்கிறாள். நானே தான் ஆயிடுக, தப்பு தன்னுடையதே அல்ல, ஆனால் ஒருவர் தன்னை சொன்னால் அதை ஏற்றுக்கொண்டு தவறு என்னுடையதாகவே இருக்கலாம், மன்னிக்க வேண்டும், நான் திருத்திக் கொள்ளுகிறேன்னு சொல்லி பணிவோடு இருந்தாலோ இல்லையோ, அந்த குணம் ஒரு பக்தனுக்கு மிகவும் முக்கியமானது என்று பரதாழ்வான் காட்டி கொடுத்தார். அது இன்றைய பாசுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ராமாயண சரித்திரம். மேலுள்ள பாசுரங்களின் அர்த்தங்களை தொடர்ந்து அனுபவிக்கலாம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். எல்லே இளங்கிளியே இன்ன முறங்குதியோ சில்லென் அடையேன் மின் நங்கமேற்போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனைப் பாட ஏலோரெம்பாவாய்.
நமஸ்காரம். மனத்துக்கினியானை பாடுவோம் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து வரும் உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய ஒரு விண்ணப்பம். உங்களில் பலரும் இந்த Velukkudi Discourses YouTube சேனலையோ ஃபேஸ்புக் பேஜையோ சேர்ந்தவர்களாகவே இருக்கலாம். யாராவது சிலர் இன்னும் இதற்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக உடனடியாக கீழே சப்ஸ்கிரைப் என்கிற பட்டன் இருக்கும். அந்த பட்டனையும் அழுத்தி கூட நோட்டிஃபிகேஷன், எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும்படிக்கு உங்கள் மொபைல் போனிலோ கம்ப்யூட்டரிலோ வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அடியேன் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். தொடர்ந்து இந்த மார்கழி மாதம் மட்டுமல்ல, பற்பல உபன்யாசங்களை இதன் மூலம் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அது உங்களுக்கு செய்தி வர வேண்டும் என்றால் இதற்கு நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன்.